வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒடிசாவில் தரையேறி வேகமாக மேற்கு நோக்கி பயணித்தது. இந்த நிகழ்வு ஒடிசாவில் தரையேறி ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் இப்போது நிலை கொண்டுள்ளது. செயலிழந்த நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு எவ்வளவு வேகமாக மேற்கு நோக்கி பயணித்ததோ அவ்வளவு வேகமாக படிப்படியாக செயலிழந்து இப்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம் மேற்கு பகுதி வரை சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி வந்து பீகார் வந்து தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு மேற்கு வங்கம் வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேற்கு மீண்டும் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்று இணைய வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசத்திலிருந்து மீண்டும் வலுவடைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை இதே இந்த நிகழ்வே தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிரமடைந்து புதுதில்லி மேலும் நேபாளம் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுதில்லி அடைந்த பிறகு மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து நேபாளம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு ராஜஸ்தான், பாகிஸ்தான் நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. மேலும் தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது தாழ்வு நிலையாக. அந்த நிகழ்வு மேற்கு வங்கம் வந்த பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் தெற்கு பகுதி, உத்தரப்பிரதேசம் வடக்கு பகுதி, மேலும் ராஜஸ்தான் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு வங்கம் வந்தவுடன் சற்று வலுவடைந்தாலும் இந்த நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் உத்தரப்பிரதேசம் சென்ற பிறகு ஒரு காற்று சுழற்சியாக செயலிழந்து மீண்டும் மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை என்பது இப்போது உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, நேபாளம் இந்த நிகழ்வால் மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் பதிமூன்றாம் தேதி வரும் நிகழ்வு மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை தென்மேற்கு பருவமழை. அதுவும் கேரளா, கர்நாடகாவுக்கு மாலை நேர மழைப்பொழிவாக வருகிற நாட்களில் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் இன்று செப்டம்பர் பதினொன்று, நாளை செப்டம்பர் பன்னிரெண்டு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சற்று தீவிரம் குறைந்த மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
வருகிற நாட்களில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு தமிழகத்தில் செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு பெரிதாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இல்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கணவாய் பகுதியை பொறுத்தவரை வருகிற நாட்களில் இன்று செப்டம்பர் பதினொன்று, நாளை செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி இரு நாட்கள் மட்டுமே சற்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன மழை போல கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நேரங்களில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகள். இன்று செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் சோழவந்தான், மேலூர், வாடிப்பட்டி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை பொறுத்தவரை வால்பாறைக்கு எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, தூறல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி சாரல் மழை, மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று ஆங்காங்கே அங்கே லேசான சாரல் மழை முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதி அன்னூர், மேட்டுப்பாளையம், சரவணம்பட்டி, கவுண்டம்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காரமடை இந்த இடக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் கிழக்கு பகுதி பல்லடம் வரை சாரல் மழை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய நகமம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை எட்ட வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டைக்கும் இன்று சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்தை பொறுத்தவரை தாராபுரம் எப்போதாவது ஒரு முறை லேசான தூறல் எதிர்பார்க்கலாம். பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காற்றின் மட்டுமே அதிகரித்து காணப்படும். மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று லேசான மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் வடக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மதுராந்தகத்துக்கு இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மதுராந்தகத்துக்கு தெற்கு பகுதி இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரம்பலூர் மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்துக்கு தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக இன்று தமிழகத்தில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மதுராந்தகம் அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை. நாளை செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று மழை இல்லாவிட்டாலும் நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இன்றும் நாளையும் இருப்பது போல இருக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் பதிமூன்றாம் தேதி முதல் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. லேசான தூறலோ அல்லது கருமேகங்கள் சூழ்ந்து மட்டுமே காணப்படும் கணவாய் பகுதியில் வருகிற நாட்களில் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை என்பது செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை.
வெப்பச்சலன மழை என்பது எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே, வெப்பம் உயர்ந்த இடத்தில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் கடல் ஓரங்களில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். வட உள் மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் திருச்சியை பொறுத்தவரை நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கும் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது டிகிரி வரை செல்சியஸ் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் கடலோர மாவட்டங்களுக்கு இப்போது இருப்பதை விட வரு வருகிற நாட்களில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைவு குறைய வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் கணவாய் பகுதி கணவாய் பகுதிகளில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு வங்கத்தில் பதிமூன்றாம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அதன் காரணமாக காற்றின் வேகம் வருகிற நாட்களில் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கணவாய் பகுதிகளில். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாளை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலுக்கு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு காற்றின் வேகத்தை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடங்கும் என்றும் அது எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.